அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே சிறப்பு திறனாளிகளுக்கான சான்றிதழ்களை எவ்வாறு பெறுவது, U D I D அட்டையை அடையாள அட்டையை எவ்வாறு பெறுவது, அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்ன என்பதை பார்ப்போம். தமிழக அரசாங்கத்தை பற்றிய விழிப்புணர்வு, அவற்றின் திட்டங்கள், அதனால் ஏற்படும் நன்மைகள், அவற்றை எவ்வாறு விண்ணப்பித்து பெறுவது, அதற்கான தகுதிகள், நடைமுறைகள், நலத்திட்ட உதவிகள், சுய உதவி திட்டங்கள், கருவிகள் மற்றும் பயன்பாடுகள், பராமரிப்பு செலவு, திருமண உதவித்தொகை, பயண உதவித்தொகை, நலவாரிய திட்டங்கள், கார்டியன் காப்பாளருக்கான திட்டங்கள், சுகாதார காப்பாடு காப்பீடு, சுய வேலைவாய்ப்பிற்கான பயிற்சிகள். மேற்கூறிய பன்னெண்டு நன்மைகள் உள்ளன. இவற்றுக்கு அடிப்படையான சான்றிதழ் அடையாள அட்டையை எவ்வாறு பெற வேண்டும் என்பதை பார்ப்போம். அதனுடன் சேர்த்து மருத்துவ சான்றிதழையும் எவ்வாறு பெற வேண்டும் என்பதை இந்த காணொலியிலே பார்ப்போம். அடுத்து specially challenged certificate, U D I I card and government welfare schemes and all other will be explained in the YouTube. Tamil Nadu orders fifty percentage of reservation for differently abled students in all universities. This is the press news released on seventeenth May two thousand twenty-four and implemented in all government recognized higher education institutions. இப்போ வந்து differently abled students Tamil Nadu engineering அட்மிஷனில் எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஆக மொத்தம் ஒரு பர்சன்ட் வீதம் அஞ்சு கேட்டகரிக்கு அஞ்சு, blind, deaf, locomotor, autism, multiple disability அல்லது டெஃப், இந்த ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு பர்சன்ட் உண்டு. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அட்மிஷன் ஃபீஸ் இல்லை, டியூஷன் ஃபீஸ் இல்லை, எக்ஸாம் ஃபீஸ் இல்லை, அட்மிஷனில் ரிசர்வேஷன் உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்மிஷனில் உண்டு. ஆகவே அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே மற்றும் சமூக ஆர்வலர்களே, நீங்கள் இந்த நற்செய்தியை மனதில் வாங்கி கொண்டு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை கவனமாக சொல்லுங்கள். இந்த கோட்டா எத்தனை பேருக்கு? ஃபைவ் பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில், ஃபோர் பர்சன்ட் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில், ஒன் பர்சன்ட் வந்து blindness, one percent hearing impaired, one percent locomotor, one percent autism. இந்த ஆக்ட் வந்து ஆக மொத்தம் டோட்டலாக ஃபைவ் பர்சன்ட்டு கொடுக்குறாங்க. இப்போ டிசேபிலிட்டியோட ரேட் என்ன இருக்கணும்னா ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கணும். இப்போ மே அந்த ஒவ்வொரு பர்சன்ட்டும் ஒவ்வொரு கேட்டகரியில் வாங்கும் போதும் அதுக்கு வந்து டாக்டர் சொன்ன சர்டிஃபிகேட்டின் படி ஃபார்ட்டி இருக்க வேண்டும். இப்போ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் எத்தனை வகைப்படுவார்கள்னு பார்க்கலாம். பாருங்கள், இருபத்தி ரெண்டு வகைகள் இருக்குது. எத்தனை வகைகள் இருக்குது? இருபத்தி ரெண்டு வகைகள் இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு வகைகளும் இவங்க உண்டு. இப்போ ஆசிட்னால் பாதிக்கப்பட்டவங்களும் உண்டு. சரிங்களா? ரைட். இது வந்து இங்கே புதுசாக. அடுத்து எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் மென்டலி ஹேண்டிகேப் முப்பத்தஞ்சு, ஆர்த்தோபெடிக்கல் உடல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா அது ஃபார்ட்டி, டெஃப் அண்ட் டம் காது அது தொண்ணூறு D B, blindness ninety and above. போய் பார்க்கலாம். டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட் எப்படி வாங்குவதுன்னா, டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட் தான் பேசிக் டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட் வந்து முத வந்து அட்மிஷன், ஸ்கூல் அட்மிஷனை தவிர மற்ற எல்லாத்துக்கும் இது பயன்படும். நல்லா கவனமாக கேட்டுக்கணும். இந்த டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட் மெடிக்கல் போர்டு தான் கொடுப்பாங்க. மெடிக்கல் ஆஃபீஸர், எக்ஸ்பர்ட்டு, அதில் மூணு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பர்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசேபிலிட்டியில் நாலு வகை இருக்குது. அந்த ஒவ்வொரு வகைக்கான எக்ஸ்பர்ட் வந்து அதில் உட்காந்துருப்பாங்க. சரிங்களா? இந்த சர்டிஃபிகேட்டு அஞ்சு வருஷத்துக்கு பயன்படும். திரும்ப வந்து திரும்ப வந்து இந்த அஞ்சு வருஷத்துக்கு ரினியூவல் பண்ணணும். ஆனால் வாங்க வேண்டியதில்லை. இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, scholarship schemes, income tax reduction, railway discount, government ஜாப்ல reservation, loan facility, free travel assistance, unemployed allowances, group insurance, subsidy to buy vehicles, இதெல்லாம். அடுத்து how to apply, இது உங்களுக்கு தெரியும். யூடிஐ கார்டு போய் வெப்சைட்டுக்குள்ளே போய் ஒன்றொன்னா நீங்கள் வந்து உங்களுடைய தேவையான டாக்குமெண்ட்லாம் இது பண்ணி disability certificate generated by C M O office and dispatch to the, உடனே கொடுக்க மாட்டாங்க, மெடிக்கல் போர்டுக்கு ரெஃபர் பண்ணி ரிவ்யூ பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்து அடுத்து பாருங்கள். மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுன்றது என்னதுன்னா, மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு அதுதான் முதன்மையானது. நீங்கள் வந்து டிசேபிலிட்டியா இல்லையான்றது மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு பிறகு நீங்கள் வந்து சிறப்பு மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு திறனாளிகள் அப்படின்னு சொல்லி கொடுக்க வேணும். ரைட்டுங்களா? யார் யாருக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஆனால் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியதில்லை. சரிங்களா? இப்போது கட்டணம் எவ்வளவு? ஒரு நாமினல் கட்டணம் தான், மிக மிக குறைவான கட்டணம் தான் வசூல்.
அடுத்து ஐடி கார்டு. ஐடி கார்டு வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு ஃபோட்டோ வேணும், ஒரு ஆதார் வேணும், ஒரு ரேஷன் கார்டு வேணும். நான் சென்னையில் உள்ள முகவரி கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்த நல அலுவலகம் இருக்குது. அந்த நல அலுவலகத்தில் போய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ யூடிஐ கார்டுன்றது ஏற்கனவே பார்த்துட்டோம். யூடிஐ கார்டு வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு maintain multiple documents. The card will be act as single document. இந்த கார்டு வச்சுருந்தீங்கன்னா எல்லா நலத்திட்ட உதவிகளுக்கும் இந்த ஒரு கார்டு தான். நீங்கள் இதவே வச்சு வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், இதை எல்லாத்துக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? எல்லா நன்மைகளும் பண்ணலாம். இப்போ ஒவ்வொரு நன்மைகளாக பார்ப்போம். வெல்ஃபேர் மெஷர்ஸ், குழந்தைகளுக்கு ஸ்காலர்ஷிப் உண்டு. அப்புறம் வந்து ஒன்றுலேருந்து எட்டு வரை ஆயிரம் ரூபாய், மூவாயிரம், ஆயிரத்துலேருந்து மூவாயிரம், ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரை ஐஐடி படிக்கிற வரைக்கும் நாலாயிரம் ரூபாய், பிஜி யூஜி எல்லாம் சேர்ந்து ஆறாயிரம் ஏழாயிரம். ரீடர்ஸ் அலவன் ஃபார் விஷுவலி, இப்போ வந்து யாராவது வந்து பார்வையற்றவர்களுக்கு வந்து அந்த பார்வை குறைவானவங்களுக்கு கூட வர்றாங்கல்ல, அவங்களுக்கு மூவாயிரத்துலேருந்து ஆறாயிரம். Government of India scholarship, P H D பண்ணுறவங்களுக்கு ஒரு லட்சம் ஸ்காலர்ஷிப்பு. சரிங்களா? ஒன்பதாம் வகுப்புலேருந்து பிஹெச்டி வர. அடுத்து வந்து டிகிரி கோர்ஸ் படிக்கிறதுக்கு ஹியரிங் இம்பேர்டுக்கு வந்து பிகாம் பிசிஏ படிக்கிறதுக்கு பிரசிடென்சி காலேஜில் வந்து இடம் உண்டு. சரிங்களா? அது வந்து சிறப்பு திட்டத்தின் கீழே அவங்கள அனுமதிக்கப்படுவார்கள், இலவசமாக சேர்க்கப்படுவார்கள். லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஐம்பதாயிரம் புக்கு வாங்குறதுக்கு அலவன்ஸ் உண்டு. சேலரி கிராண்டு ஃபிசியோதெரப்பி அட்டன் பண்ணுறதுக்கு உண்டு. சரி, அடுத்து பார்க்கலாம். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா அறநூறுலேருந்து ஆயிரம் ரூபா வரை மந்த்லி கொடுப்பாங்க. இது எங்கே போய் கிண்டியில் உள்ள எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரில் நீ போய் பதிஞ்சு அந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு அலவன்ஸை வாங்கிக்கோங்க. Self employment three fourth subsidiary, அது எல்லாம் சுய வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒன் பை ஃபோர் கால் மடங்கு சப்சிடரி உண்டு, அல்லது இருபத்தையாயிரம் உங்களுக்கு உண்டு. அதுவும் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருந்ததுன்னா உண்டு. மோட்டரைஸ்டு தையல் மிஷினு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து இன்ட்ரெஸ்ட், வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் வந்து National Handicap Finance and Development பேங்க்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். அது எங்கே இருக்குது அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க் அல்லது urban bank, rural cooperative bank மூலம் வாங்கிக்கலாம். இப்போ அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் ப்ரோக்ராமில் எல்லாரும் பயன்படுற மாதிரி நீங்களும் பயன்படலாம். ஆனால் உங்களுக்கு முப்பது பர்சன்ட் எது உண்டு, மானியம் உண்டு. பாரத பிரதமர் திட்டத்தின் கீழே முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட்டு மானியம் உண்டு. ஆவின் வந்து முக்கியம், குறிப்பாக ஒன்று ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் subsidy deposit for Aavin milk parlour வைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா டெபாசிட்டு மானியம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அது நல்ல தொழில். ஒரு நல்ல ஒரு நாலு ரோடு முக்கு ரோட்டில் வந்து நீங்கள் ஆவின் போட்டு. அடுத்து வந்து எய்ட்ஸ் கருவிகளையும் பயன்பாடுகள் வந்து செயற்கை artificial limb, modular artificial limb, special wheeled goggles, retrofitted petrol scooter, battery operated wheel chairs, special spectacles, braille watches, magnifier, reflector reflector sticks, special hearing aids, mobile therapy unit. அடுத்து வந்து மெயின்டெனன்ஸ் அலவன்ஸ். மெயின்டெனன்ஸ் அலவன்ஸ் அப்படின்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சனை மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு உண்டு. மெயின்டெனன்ஸ் அலவன்ஸ் எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இருந்ததுன்னா ஆயிரத்தி ஐநூறு உண்டு. நாற்பது பர்சன்ட் இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறு உண்டு. இப்போ வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதெல்லாம் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். மேரேஜ் அசிஸ்டண்ட், இவங்க நார்மல் பர்சனை மேரேஜ் பண்ணாலோ இது ஒவ்வொரு வகையான கேட்டகரியிலையும் இவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, ஐம்பதாயிரம் அல்லது இருபத்தாயிரம், எட்டு எட்டு கிராம் அங்கே. அடுத்து travel allowance, free travel, visually இம்பேர்டுக்கு free travel, free travel with different able. சரிங்களா? அது வந்து யாருக்கு நீங்கள் இது ஒன்றும் டிஸ்ட்ரிக்ட் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கணும். எழுபத்தஞ்சி பர்சன்ட் ட்ராவல் கன்செஷன் உண்டு. கூட வந்து நீங்கள் ஜெராக்ஸ் ஐடி கார்டை எடுத்துகிட்டு போகணும். இப்போ வந்து இது ஒவ்வொன்றுக்கும் உண்டு. அடுத்து வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு, ஆக்சிடென்ட் டெத்து ஒரு லட்சம் ரூபா, ஆக்சிடென்ட் ரிலீஃப் இருபத்தாயிரம் ரூபா, physically finance to meet funeral இறுதிச் சடங்கு பதினேழாயிரம், scholarship to son and daughter அவங்களுக்கு வந்து ஆறாயிரம், மேரேஜ் அசிஸ்டன்ட் ரெண்டாயிரம், அசிஸ்டன்ட் ஃபார் டெலிவரி அல்லது மிஸ்கரே ப்ரெக்னன்சி இருக்கிறவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், ரீஇம்பர்ஸ்மெண்ட் பர்ச்சேஸ் கண்ணாடி வாங்குவதற்கும் பணம் தர்றாங்க. ரைட்டுங்களா? அடுத்து கார்டியன், அவங்கள பராமரிப்பு பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கும் பணம் உண்டு. அப்பாயின்மெண்ட் ஆஃப் லிமிட்டெட் கார்டியன்ஸ், கடுமையாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு பல உதவி உண்டு. ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து அஞ்சு லட்சம் ரூபா வர உண்டு. இது எங்கே நீங்கள் பார்க்கணுன்னா நான் சேலத்தில் சொல்லியிருக்கேன், கலெக்டர் ஆஃபீஸ் இருக்க டாக்குமெண்ட்ஸ் வந்து இது I D card, family ration card, income card உங்களுக்கு தேவை. ரைட்டுங்களா? செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்னா இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா, ஃபோட்டோகிராஃபி, எடிட்டிங் இந்த மாதிரியான வேலைகளுக்கு பயிற்சி தர்றாங்க சென்னையில். ஃபிட்டர் ட்ரைனிங், ஸ்பீச்சர் அவங்கவுங்களுக்கெல்லாம் வந்து ஐடிஐயில் பயிற்சி தர்றாங்க. உளுந்தூர்பேட்டை, நாகர்கோவிலில், சென்னையில் பயில் பயிற்சி தர்றாங்க. இதனுடைய மெயில் இருக்கிறேன். அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இந்த காணொளி நேரடியாக உங்களுக்கு பயன் தரவில்லை என்றாலும் உங்களது உற்றார் உறவினர்கள், நீங்கள் பார்க்கும் நபர்களிடம் உங்கள் பள்ளிகளிலே, கல்லூரிகளிலே, உங்கள் நீங்கள் வசிக்கின்ற சமூகங்களிலே நீங்கள் இந்த சிறப்பு மக்கள் இருக்கிற போது அவர்களை அணுகி நீங்கள் இதை பெற்றுக்கொண்டீர்களா, இதெல்லாம் அனுபவிக்கிறீர்களா என்ற தகவல்களை சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சவால் சொல்வதற்கு உங்கள் நேரம் இல்லை என்றால் என்னுடைய எண்ணை கொடுத்து எனக்கு என்னுடன் தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். நான் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த தகவலை தொடர்ந்து இந்த மாதிரியான விழிப்புணர்வு தகவல்களை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises, Chennai. இந்த தகவல் என்பது உங்களுக்கு பள்ளி மாணவர் முதல் சுயதொழில் கற்று திருமண உதவிகள், அவர்கள் சமூகத்திலே சிறந்து அங்கீகாரத்துடன் தலைநிமிர்ந்து வாழ தன்னிறைவுடன் வாழ்வதற்கான அரசு செய்யக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் கொண்டு சேர்ப்பதே விக்டரி டுடேனுடைய நோக்கம். மேலும் விக்டரி டுடேனுடைய நோக்கம் employment higher education for all, employment for all, entrepreneurship for all. இந்த மூன்று முத்தான நோக்கங்களுக்கு கல்வி ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் வழங்குவதே எங்களது தலையாய கடமையாக கொண்டிருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த காண இந்த போன்ற காணொலிகளுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.